தமிழர்.
நீ ஒரு நேச்சுரலாவே சொல்ல மாட்டியா தமிழ் எங்கள் உயிர் என்பதை?
தமிழ்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7380வது நிகழ்வு துவங்குறது சிறுவர் அரங்கம். சிறுவர் அரங்கத்தில் என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்க காத்துக் கொண்டிருக்கிறது என்பதை பார்க்க ரசிக்க ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தமிழாளுமை வாழும் கோபாலையா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை வழங்க காத்துக் கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும், அவர்களுடைய பெற்றோர் மற்றும் அவர்களுடைய பயிற்சியாளர் ஆசிரியர்கள் வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை முன்னெடுத்து செல்ல தமிழ் பன்னாட்டு இயக்குனர் தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களிடம் களத்தை ஒப்படைக்கிறோம். களம் அவர்களே.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. அன்னை தமிழை வணங்கி தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர், கவின்கலை வேந்தர், சிவத்தமிழ் சீராளர் எங்கள் பெரு மதிப்பிற்குரிய திரு சத்யநாராயணராஜ் பாலகுரு அவர்களுக்கும், தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் துணைத் தலைவர், பாரதி கண்ட புதுமை பெண் மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும் எங்கள் பணிவான வணக்கத்தினை முதலில் பதிவு செய்து கொள்கிறோம். இந்த இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் பெரும் தூண்களில் ஒருவரான வாழும் வரலாறு, கருத்து களஞ்சியம், இதழ்களின் காவலர், தமிழ்ச்செம்மல், இப்படி பல பெயர்களுக்கும் பட்டங்களுக்கும் சொந்தக்காரர், பண்பாளர், அன்பிற்கினிய நம்முடைய கோபாலையா அவர்களை பணிவோடு வரவேற்று மகிழ்கிறோம். இந்த இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய குழந்தைகள், இந்த ஆத்திச்சூடியை இன்னைக்கு நம்ம தலைப்பாக எடுத்துக்கொண்டு குழந்தைகளுக்கு அதை மனனம் செய்விக்கும் முயற்சியில் இந்த நிகழ்ச்சியை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த வகையில் 3 செல்வங்கள் இன்னைக்கு நமச்சிவாயம், கார்ச்சேந்தன், அமிழ்தினி ஆத்திச்சூடி சொல்ல காத்திருக்கிறாங்க. மூவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம இந்த ஆத்திச்சூடி எழுதினவங்க யாரு உங்க எல்லாருக்குமே தெரியும். பசங்க எல்லாம் தயாரா இருக்கிறாங்க. ஔவையார்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு மனசுல வரக்கூடியது அவர் ஒரு அறநெறி புலவர். குழந்தைகளுக்கு, அதுவும் சிறார்களுக்கு நிறைய எழுதியிருக்கிறாங்க. ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி, மூதுரை, இது எல்லாமே 2 அடியில தொடங்கி 4 அடிகள் வரைக்கும் இருக்கக்கூடிய சிறிய சிறிய பாடல்கள். பெரிய பெரிய சங்க இலக்கியங்கள் படிக்கலைன்னா கூட ஆத்திச்சூடி படிங்க, கொன்றை வேந்தன் படிங்க, 2 அடியில் இருக்கக்கூடிய திருக்குறளை படிங்க, 4 அடியில் இருக்கக்கூடிய நல்வழி, மூதுரைன்னு நம்ம களத்திலேயே நிறைய இந்த குழந்தைங்க பேசிட்டே வராங்க. இதுல குறிப்பாக இந்த ஆத்திச்சூடி, நம்ம ஔவையார் கொடுத்திருக்கிற இந்த நீதி நூல், இப்பெல்லாம் வகுப்பறைகள்ல அந்த நீதி நூல்னு ஒண்ணு தனி பாகம் நம்ம எல்லாம் படிக்கிற காலத்துல இருந்துச்சு. இப்ப இருக்கான்னு எனக்கு அவ்வளவா சரியா தெரியல. ஏன்னா இதெல்லாமே நமக்கு உரம் போட்டு நம்மை நல்ல ஒழுக்கத்தில் நல்ல பாதையில் செல்வதற்கு ஒரு தூண்டுகோலாக இருந்தது. நம்முடைய தமிழர் சமுதாயத்தில், தமிழ் பண்பாட்டில் இது ரொம்ப முக்கிய பங்கு வகித்ததுன்னு சொல்லலாம். இந்த ஆத்திச்சூடியில் முதல் பாடலாக கடவுள் வாழ்த்து எழுதியிருக்காங்க.
ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமேன்னு சொல்லி திருவாத்தி மாலையை அணிந்திருக்கக்கூடிய, அங்கே அந்த மாலையை அணிந்து கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய இறைவனை, நம் மனதில் இருக்கக்கூடிய அந்த இறைவனை வாழ்த்தி வாழ்த்தி மனம் மொழி மெய்யால் வாழ்த்தி வணங்குவோம்னு சொல்லி இந்த ஆத்திச்சூடியை தொடங்குறாங்க. ஆத்திச்சூடியை முதல் 1 முதல் 36 பாடல்களை சொல்ல வருகிறார் நம் நமச்சிவாயம். வாங்க கண்ணா, அன்மியூட் பண்ணிக்கோங்க தங்கம். செந்தமிழ் செல்வி அன்மியூட் பண்ணிக்கோடா.
வணக்கம், நான் நமச்சிவாயம் பேசுகிறேன். நான் 3ஆம் வகுப்பு உ பிரிவில் படிக்கிறேன். கடவுள் வாழ்த்து. ஆத்திச்சூடி அமர்ந்த வேந்தனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே. 1. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், எண்ணில் திகழேல், ஏற்பக இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், அவ்வியம் பேசேல், அஞ்ஞம் சுருக்கேல், கன்றொன்று சொல்லே, நை போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இணக்கமறிந்து இணங்கு, இடம்பட வீடெடேல்.
தந்தை.
தந்தை தாய்ப்பேய் நன்றி மறவேல், பருவத்தே பயிர்செய், மண் பறித்து உண்ணேல், இயல்பு அலாதன செயேல்.
அரவம்.
அரவம் மாட்டேல், இலவம் பஞ்சில் துயில், வஞ்சகம் பேசேல், அழகு அலாதன செயேல். அரணை மறவேல்.
இளமையில்.
இளமையில் கள்.
இளமையில் கள்.
அரணை மறவேல்.
அரணை மறவேல்.
அனந்தல்.
அனந்தல் ஆட்டேல். கடிவது மற, காப்பது விரதம், கிழமைப்பட வாழ், கீழ்மை அகற்று.
குணம்.
குணமது கைவிடேல்.
கூடி.
கூடிப் பிரியேல்.
கெடுப்பதொழி.
கெடுப்பதொழி.
கைவினை கரவேல்.
கைவினை கரவேல்.
கொள்கை விரும்பேல்.
கொள்கை விரும்பேல்.
கோட்டாற்றொழி.
கோற்றாத் தொழி. கவ்வை அகற்று.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி தங்கம், மகிழ்ச்சி தங்கம். நமச்சிவாயம், பயப்படாத கண்ணா, நீ அழகா சொல்லுவியே, பயப்படவே தேவையில்லை. நல்லா சொன்னீங்க, வாழ்த்துக்கள் தங்கமே. ஏன்னா இதை நீங்க மனப்பாடம் பண்றது மட்டும் இல்லாம இதோட விளக்கமும் அம்மாவை சொல்லித்தர சொல்லணும், சரியா? அடுத்த முறை நம்ம விளக்கத்தோட இந்த நிகழ்ச்சி நடத்துவோம், சரியா? மகிழ்ச்சி தங்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். அடுத்ததா யார் வராங்க? கார்ச்சேந்தன், நம்ம லோகா பிரசாத்தோட மகன். வாங்க கண்ணா, வணக்கம்.
வணக்கம். நான் கார்ச்சேந்தன். நான் முதலாம் வகுப்பு பேசுகிறேன், படிக்கிறேன்.
படிக்கிறேன். ஆத்திச்சூடி 37ல இருந்து ஆரம்பிப்பாங்க. பூ வரிசையில இருந்து ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா. சொல்லுங்க சொல்லுங்க.
பூ.
கூடி பிரியல் கேள்வி துளி கேள்வி முயல் கைவினை கருவேன்.
மெதுவா. கோ
கொள்ளை விரும்பேன்.
கோ கௌ.
கோட்டா துளி கவ்வை அகற்று.
ஓகே, இப்போ சா வரிசை. ச சக்கரை.
சக்கரை நிர்மில்.
சா.
சான்றோர் சித்திரம் பேச.
சி. சீர்.
சீ.
சீர்.
சீர்மை மறவே.
சு.
சுளுக்க சொல்லு.
சூ.
சூது விரும்பே.
செய். செய்வன.
செய்வன சிறந்த செய்.
சே.
சீரிடம் அறிந்த செய்.
சே சேரிடம்.
அறிந்த செய்.
சை சையன.
சையன திறன்.
திரிய சத்தமா சொல்லு.
சையன திரியேன்.
சோ.
சொச்சோர்வு படையேன்.
சோ சோம்.
சோம்பி திரியேன்.
இப்போ தா வரிசை. த தக்.
தக்கோன் என்றே.
தா தா தா.
தானமது விரும்பே.
தி.
தீ.
திரு.
திருமலைக்கு அருமை.
செய்.
செய்.
தீ.
தீவினை அகற்று.
து. துன்ப.
துன்பத்துக்கு இதம் கொடேல்.
கொடேல்.
தூ.
தூக்கி வினை செய்.
தே.
தேவனை தெய்வம் இகழேல்.
தெய்வம். தே தேச.
தேசத்தோடு ஒத்துவார்.
தை.
தை.
தையல்.
தை.
தையல்.
தையல். சொல்.
கே.
கேளேல்.
தோ தொன்.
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 தோ.
தொன்மை.
தொன்மை மறவேல்.
தோர்.
தோ.
தோர்.
தோற்பன தொடரேல்.
இப்போ நா வரிசை. ந நன்.
நன்மை.
க.
கதை பிடி.
நா. நாட.
நாடொப்பன செய்.
நீ. நிலை.
நிலையே பிரியேல்.
நீர்.
நீர் விளையாதேல்.
நு நுண்.
நுண்மை.
நு நுக.
நுகரேல்.
நூ நூல்.
நூல் பழக்கல்.
நெட்.
நட்பயிர் விளை.
நன்றி சொல்லு.
நன்றி.
அருமை தங்கமே, கலக்கிட்டீங்களே. முதல் எழுத்து சொன்ன உடனே டக்கு டக்குன்னு சொல்றியே. 1ஆம் வகுப்பு படிக்கும்போது, அதுவும் இங்க நம்ம புலம்பெயர்ந்து இருக்கும்போது கொஞ்சம் சிரமம் நமக்கு தமிழ் கத்துக்கிறது. அவ்வளோ அழகா அம்மா சொல்ல சொல்ல அழகா சொன்னீங்க. கார்ச்சேந்தன் வாழ்த்துக்கள். அருமையா சொன்னீங்க.
நன்றி சொல்லு.
நன்றி.
நன்றிம்மா தங்கம். வாழ்க வளமுடன். அடுத்ததாக தொடர்கிறார் அமிழ்தினி சுரேஷ். வாங்க கண்ணா, வணக்கம்.
கேக்குதா அத்தை?
நல்லா கேக்குதுடா தங்கம், வா.
உயிரென்பதாலே வெல்லும் தரம் உண்டு தமிழருக்கு இப்புவி மேலே என்பதனை மெய்ப்படுத்தும் எங்கள் தங்க மங்கை நெல்லை அன்புடன் ஆனந்தியத்தையின் முன்னெடுப்பில் நடக்கும் இந்த சிறுவர் அரங்கத்தில் ஆத்திச்சூடி மனன நிகழ்ச்சியில் பேசுவதற்கு வாய்ப்பளித்த தமிழாய் இயங்கும் உலக தமிழ் பேரியக்கத்துக்கும் மீனா திருப்பதி அத்தைக்கும் சத்யா மாமாவிற்கும் நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேர்பட ஒழுகு, நைவினை நணுகேல், நொய்ய உரையேல், நோய்க்கு இடம் கொடேல். மகர வருக்கம். பழிபட பகரேல், பாம்போடு பழகேல், பிழைப்பட சொல்லேல், பீடு பெற நில். புகழ்ந்தாரை போற்றி வாழ், பூமி திருத்தி உன். பெரியாரை துணைக்கொள், பேதமை அகற்று, பயலோடு இணங்கேல், பொருள்தனை போற்றி வாழ், போர்த்தொழில் புரியேல். மகர வருக்கம். மனம் தடுமாறேல், மாற்றானுக்கு இடம் கொடேல், மிகைப்பட சொல்லேல், மீதுண்டு விரும்பேல், முனை முகத்து நிற்பேல், மூர்க்கரோடு இணங்கேல், மெல்லி நல்லார் தோள்சேர், மேன்மக்கள் சொல்கேள், மை விழியார் மனையகல், மொழிவது அறமொழி, மோகத்தை முனி. மகர வருக்கம். வல்லமை பேசேல், வாது முற்கூறேல், வித்தை விரும்பு, வீடு பெற நில். உத்தமனாய் இரு, ஊருடன் கூடி வாழ், வெட்டென பேசேல், வேண்டு இடை செய்யேல், வைகறை துயில் எழு, பொன்னாரை தேரேல், ஓரம் சொல்லேல். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை தங்கமே. நல்ல பேசக்கூடிய, நல்ல ஒரு தைரியமான ஒரு சொற்பொழிவே கொடுக்கக்கூடிய அளவுக்கு நல்ல திறமையான பெண் தான் நம்ம அமிழ்தினி. அழகாக நிறுத்தி நிதானமா தமிழ் உச்சரிப்போட உடல் மொழியோட சொன்னதுக்கு வாழ்த்துக்கள் தங்கமே, வாழ்த்துக்கள். மிகச்சிறப்பு. வாழ்க வளமுடன் தங்கம். இப்பொழுது குழந்தைகள், அதாவது இது ஒரு முதல் முன்னெடுப்பாக தான் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். ஏன்னா இந்த குழந்தைகளுக்கு ஆத்திச்சூடி ஏற்கனவே பல குழந்தைகள் நம்ம களத்துல சொல்லியிருக்காங்க. இந்த குழந்தைகளுக்கு இதுல பயிற்சி கொடுத்துட்டு அடுத்தடுத்து பொருளோட சொல்ல வைக்கணுங்கிறது தான் அந்த முயற்சி. வாய்மொழி கேட்ட இந்த குழந்தைகளுக்கு வாழ்த்து சொல்ல காத்திருக்கக்கூடிய நம்ம ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கு நன்றியை தெரிவித்து, முதலாவதாக குழந்தைகளுக்கு வாழ்த்து சொல்வதற்கு கேலக்ஸி டேப்ல நம்ம சுப்பிரமணியம் ஐயாவா இருக்கீங்க ஐயா? ஐயா
நான் தான்மா, நான் தான்மா.
வாங்க ஐயா. தமிழால் இணைவோம்.
ஏதோ முகம் மாறி மாறி வருது, அது என்னன்னு போய் தெரிய மாட்டேங்குது. சரி சரி.
<laughs> தமிழ் வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் தலைமைச் செயலர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய தூண்களில் ஒருவரான வாழும் வரலாறு சுப்பிரமணியம் ஐயா அவர்களை குழந்தைகளுக்கு வாழ்த்து சொல்ல அன்போடு அழைக்கிறேன். வாங்க ஐயா.
வணக்கம் அம்மா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் கவின்கலை வேந்தர் ஐயா அவர்களுக்கும், தமிழால் இணைவோம் துணைத் தலைவர் தங்கமங்கை மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும், இந்த நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற கவிஞர் எழுத்தாளர் நெல்லை அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற நமது வாழும் வரலாறு கோபால் ஐயா அவர்களுக்கும், இந்த இன்று பேசிய குழந்தைகளுக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக சிறப்பாக மூன்று அந்த குழந்தைகள், இந்த குழந்தைகள் எல்லாம் நமச்சிவாயம், கார்வேந்தன் பிரசாத், அமிழ்தினி. இதிலே கார்வேந்தன் பிரசாத் நம்ம லோக பிரசாத் அவர்களுடைய மகன் என்று சொன்னீர்கள். தான் தமிழால் இணைவோமில் பணியை இலக்கியத்தை சொல்லக்கூட தன்னுடைய மகனையும் தமிழால் இணைவோமில் இணைத்திருக்கிறார் என்று சொல்கின்ற பொழுது அவருக்கு வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடைசியில் பேசினா கொஞ்சம் பெரிய பையன், அதனால கொஞ்சம் அழகாக பேசிட்டாப்புல. மீதி ரெண்டு அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி உண்மையிலே ஆத்திச்சூடியை எந்த வயதிலே அவர்கள் மனதிலே பதிய வைக்க வேண்டும் என்பதை தெரிந்து அவர்களை இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறீர்கள். கொஞ்சம் கொஞ்சம் முதல் தரம் முறையாக இருப்பதால் அவர் கொஞ்சம் பேச்சு அப்படித்தான் வரும். இனிமேல் பழக பழக நீங்கள் சொல்லிக் கொடுக்க அவர்கள் இன்னும் அதிகமாக பேச ஆரம்பிப்பார்கள். ஆக அந்த குழந்தைகளுக்கும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி அம்மா, வாழ்த்துக்கள். எல்லா குழந்தைகளும் சிறப்பாக சிறந்து விளங்கட்டும். நன்றி.
நன்றிங்க ஐயா.
குழந்தைகளை உருவாக்கி கொண்டு வருகின்ற உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றிங்க. நன்றிங்க ஐயா. ஆமாங்க ஐயா. கார்ச்சேந்தன் வந்து இவங்க முதல்ல பேசும்பொழுதே அவன் பின்னாடியே வந்து அப்படியே பார்த்துட்டே இருப்பான் அந்த ஜூம்ல. அப்பவே நாங்க சொல்லுவோம், சீக்கிரமா அவனும் பேச ஆரம்பிச்சிருவான்னு. இப்போ அவர் வந்துட்டாரு நம்ம களத்துக்கு. மிக்க மகிழ்ச்சியும் நன்றியும் ஐயா. அடுத்ததாக தன்னுடைய கருத்தையும் வாழ்த்தையும் வழங்குவதற்கு நம்முடைய தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் தூண்களில் ஒருவர், கூட்டு மாவட்ட ஆளுநர், வாழும் வரலாறு மதிப்பிற்குரிய கோபால் ஐயா அவர்களை பணிவோடு அழைக்கிறோம். அப்பா வணக்கம்.
நன்றிமா, நன்றிமா, வணக்கம்மா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பாக கருத்துரை நல்கிய பெருமைக்குரிய எங்களை எல்லாம் நல்வழியில் நடத்துகின்ற மதிப்புறு முனைவர் தலைமைச் செயலர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்வினுடைய ஒருங்கிணைப்பாளர் பன்னாட்டு இயக்குனர் சோர்விலால் பெண் அதற்கு எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய பெருமைக்குரிய அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய பெருமைக்குரிய பெரியவர்கள், நமச்சிவாயம், கார்சேந்தன், அமிழ்தினி சுரேஷ், அவங்க தான் பெரியவங்க, அவங்க தான் பெரியவங்க. அவர்களுக்கும் மேலும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பிள்ளைங்கள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
கேட்டுட்டு இருக்காங்கப்பா, எல்லாரும் இணைப்புல இருக்காங்க.
நல்லது. ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு எல்லாம் வணக்கம். அடுத்ததாக
உங்களுக்கு தம்ஸ் அப் காட்டுறான்ப்பா கார்ச்சேந்தன்.
சரி சரி சரி, கார்சேந்தன் வணக்கம் ஐயா, வணக்கம், வணக்கம்ப்பா.
வணக்கம் ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சி, அளவு கடந்த மகிழ்ச்சி. உங்க வயதுல எங்களுக்கு இந்த மாதிரி ஒளி வாங்கி அந்த இதுல தகவல் தொடர்பு சாதனங்கள்லாம் கிடைக்கல. அதுலயும் அப்படியே கிடைச்சிருந்தாலும் நாங்க கிராமங்கள்ல வாழ்ந்தவங்க, எங்களுக்கு முதல்ல முறைப்படி கிடைப்பதற்கான வாய்ப்பும் இல்லை. ஆனா உங்களை பார்க்கிற போது இப்போது மிகவும் மகிழ்ச்சியா இருக்கு. ஏனென்றால் நீங்கள் எல்லாம் வருங்காலத்துல பெரிய பெரிய அளவிலே அறிவியல் அறிஞர்களாக, ஆள்வினை உடைமையவர்களாக, மகிழ்ச்சிக்குரியவர்களாக, இந்த நாட்டை வழிநடத்துவதற்குரிய வல்லமை படைத்தவர்களாக வாழப்போகிறீர்கள். அதுக்கு அடித்தளம் தான் இவை. இதுல ரொம்ப முக்கியமானது இந்த ஆத்திசூடி சொல்ற போது முதல்ல வந்து ஒரு 10 பேருக்கு முன்னாடி நிக்கிறது. அதுக்கடுத்து உங்களுடைய பெற்றோர்கள், அவங்கள அம்மா அப்பாவை தெய்வமா வணங்கணும், தாய் சொல் பேணணும், தந்தை சொல் மிக்க வேறு சொல்லே இல்லை. அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கக்கூடிய பண்பாட்டை கொண்டிருக்கக்கூடியவர்கள் தமிழர்கள். அந்த அவர்களுடைய நிலைப்பாடு. அடுத்து நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், உங்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் ரொம்ப சிறப்பானது. அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக். ஏன்னா இன்னைக்கு முதல் முதலாக வந்து நமச்சிவாயம் 1 முதல் 36 வரை உள்ள ஆத்திசூடியை சொல்ல ஆரம்பிச்சார். நல்லா படிச்சுட்டு வந்திருக்காரு, நிறைய பயிற்சி எடுத்திருக்கிறாரு. ஆனா 4 பேருக்கு முன்னாடி நின்று ஏதோ சொல்ல சொல்றாங்க, இந்த கருவிக்கு முன்னாடி நிக்கிற போது ஏதாவது தப்பு வந்துருமோ அப்படின்னு நினைச்சு பயந்தாரு. எந்த தப்பு வராது. நீங்க எவ்வளவு திறமையானவர்னு தெரியுமா நமச்சிவாயம்? நீங்க ரொம்ப திறமையானவர், நல்ல பண்பாடு உள்ளவர். நீங்க வந்து அதெல்லாம் கொண்டு வந்துருவீங்க, சொல்லிடலாம். உங்களால் முடியாது என்றால் வேறு யாரால் முடியும்? ஆகையால உங்களுடைய நல்ல சிந்தனைகளை முழுமையாக கேட்டேன், நல்ல வழியில பயன்படுகிறது. ஒருங்கிணைப்பாளர் அம்மா சொன்னது போல இந்த அடிகளுக்குரிய ஆத்திசூடி அடிகளுக்குரிய பொருள் புரிந்து நாம் படிக்க வேண்டும். அப்பதான் எதிர்காலத்துல நிற்கும். எந்த செயல்பாட்டுக்கும் நம்ம இதை உட்புகுத்தி காண முடியும். அந்த வகையிலே நம்முடைய நமச்சிவாய அவர்களுக்கு பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து கார் சேந்தன் வேக வேகமா வந்தாரு, நிறைவா சொன்னாரு. இடையில கொஞ்சம் இந்த தொடக்க சிக்கல் மட்டும்தான், அது மற்றபடி எல்லாருக்கும் வந்துடும். அது போக போக பெரிய அளவில். அது நான் 1ஆம் வகுப்பு படிக்கிறேன் என்று சொன்னார். அவரே வந்து இவ்வளவு தூரத்துக்கு நின்று செயல்படுகிறார் என்று சொல்லுகிற போது பெருமையாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்று கேட்டால் இவர்கள்தான் வருங்காலத்து தூண்கள், மிக மிக பெரியவர். அவர்களை தொடர்ந்து அமிழ்தினி சுரேஷ், பயிற்சி பெற்ற பெண்மணி. அவங்க நிறைய பேசியிருக்காங்க போல இருக்கு, அதனாலதான் ஒருங்கிணைப்பாளரும் அவங்கள சொன்னாங்க, எடுத்து சொன்னாங்க. தொடர்ந்து பேசி அவங்க ஒரு ஒரு முன்னாடி கூட கொஞ்சம் இடைவெளி விட்டு பேசாம தொடர்ந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க. அப்படி போற போது என்ன ஆகும் அப்படின்னா, மனன சக்தி முழுமையாக நீங்க சொன்னீங்க, மகிழ்ச்சிக்குரியது, வரவேற்கத்தக்கது, பண்புடையது. ஆனால் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நிறுத்தி பேசியிருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களை முந்துறதுக்கு யாராலையும் முடியாது. அவ்வளவு செய்தி வச்சிருக்கிறீங்க, அவ்வளவு சிறப்பா நீங்க வந்து சொன்னீங்க. உங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்விலே பேசிய மூவருமே யாராவது ஒருத்தருக்கு முதல் பரிசு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி சொன்னா மூவருக்கும் தான் கொடுக்க முடியும், ஒருத்தருக்கு மட்டும் கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா, வந்து நின்று பேசியது ஒன்று, இரண்டு ஆத்திசூடியை சொல்றது எவ்வளவு பெரிய விஷயம். எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு இருக்குல்ல, எதை எதை கத்துக் கொடுக்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த வயசுக்குரிய பிள்ளைங்களுக்கு கையில செல்லிட பேசிதான் இருக்கு. அடிச்சா அம்மா அடிச்சா உடனே வந்து போனை போட்டு கொடுத்துடுறாங்க. அவங்க வந்து விளையாட்டை விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு சரியா தெரியுது. ஆனா இது போன்ற அற இலக்கியங்களையும் அற செய்திகளையும் சொல்லிக் கொடுப்பதற்கு பெற்றோர்களும் இல்லை, ஆசிரியர் பெருமக்களும் இல்லை. ஆகையால நீங்க நீடோடி வாழணும், நிறை செல்வம் பெறணும், எல்லா வளமும் பெற்று நன்றாக வளர வேண்டும். தொடர்ந்து நம்முடைய தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்திலே வந்து உங்களுடைய திறமையை மேலும் மேலும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நானும் நன்றி கூறி உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அமைகிறேன். நன்றி ஐமா, நன்றி.
நன்றிங்க ஐயா, நன்றிங்கய்யா. உங்களை போன்ற பெரியவர்கள் நம்ம ஐயாவும் நீங்களும் இப்ப கொடுத்த வாழ்த்துகள் இந்த குழந்தைகளை மேலும் மேலும் உத்வேகத்தோடு செயல்பட உறுதுணையாக நிற்கும் என்பதில் ஐயமில்லை. அவர்களுக்கெல்லாம் நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஏதாவது ஒண்ணு நம்ம தமிழ் சார்ந்த இந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அவர்களையும் ஒரு நம்ம நிறுவனர் ஆசைப்படுவாங்க இல்லையா, அடுத்த தலைமுறைக்கு தமிழை கடத்துவது நம்முடைய தலையாய ஒரு கடமையா வச்சிருக்கிறோம். அந்த வகையில கொஞ்சம் கொஞ்சமா அந்த பிள்ளைங்களை உள்ள பேச இழுத்துட்டு வரணுங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். அதை தொடர்ந்து செய்வோம் ஐயா. தங்களுடைய வாழ்த்திற்கும் கருத்திற்கும் பாதம் பணிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ குழந்தைகளோட பெற்றோர்கள் ஒரு நிமிடம் உங்க கருத்தை சொல்லணும்னா வாங்கம்மா. நமச்சிவாயம் அம்மா இருக்காங்களாடா தங்கம் பக்கத்துல? செந்தமிழ் செல்வி வாங்கடா.
வணக்கம்மா.
வணக்கம்டா.
அவன் படிச்சுட்டான். ஆனா சொல்லும்போது அது இது பார்த்தோன்னா அங்கங்க ஏதோ ஒரு இடம் விட்டானா அதுக்கடுத்து அடுத்தடுத்தது அப்படியே மறந்துட்டான்.
பரவாயில்ல பரவாயில்ல. அது இல்ல இல்ல, அவன் நல்லா சொன்னான். என்னன்னா நமக்கே பாருங்களேன், நம்ம எவ்வளவோ தயார் பண்ணிட்டு மேடையில எவ்வளவோ பேசுவோம், ஆனாலும் ஒரு பயம் இருக்கும் உள்ளுக்குள்ள, சரியா பேசிடணுமே அப்படின்னு இந்த வயசுலயும் பயப்படுறோம்.
ஆமா ஆமா ஆமா.
அவங்க குழந்தைங்க, அதனால வர வர வந்துரும். அதை பத்தி நீங்க அந்த அந்த சொல்லவே வேணாம்.
சரி.
அவன் முன்னாடி சிறப்பா சொன்ன கண்ணா இன்னும் சிறப்பா சொல்லுன்னு மட்டும் சொல்லுங்க போதும்.
சரிங்கம்மா. நன்றி நன்றி.
நன்றிம்மா, நன்றிம்மா. அடுத்து நம்ம லோகா இணைப்புல இருக்கீங்களாடா? கார்ச்சேந்தன் கலக்கிட்டாரு.
அனைவருக்கும் வணக்கம்ங்க.
வணக்கம்டா.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நமச்சிவாயம், அமிழ்தினி அவங்க 2 பேருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். 2 பேருமே நல்லா முயற்சி செஞ்சு நல்லா பேசியிருந்தாங்க. ஐயா சொன்ன மாதிரிதான் அவங்க அவங்க வகுப்புக்கு ஏத்த மாதிரி அவங்களுடைய மனந சக்தியோட அமிழ்தினி எல்லாம் ரொம்ப நல்லா கலக்கிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாழ்த்துக்கள். வாழ்த்து சொன்ன ஐயாக்களுக்கு தான் வந்து மனமார்ந்து நான் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த வயசுல இந்த சின்ன பசங்களுக்கு இந்த காலகட்டத்துல இப்படி ஒரு வாழ்த்தும் ஒரு ஆசீர்வாதமும் கிடைக்கணுங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அது நம்ம களத்தாலதான் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த வயசுலயே கார்ச்சந்தனுக்கு இப்படி ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கணும்னா நம்ம களம் மூலியமா தான் கிடைச்சிருக்கு. அது நம்ம களத்துக்கு மிக்க மிக்க நன்றி. இந்த மாதிரி வாய்ப்புகளை அமைச்சு 3 குழந்தைங்க தானே அப்படின்னு இல்லாம அவங்கள வந்து ஊக்குவிச்சு அவங்களுடைய அந்த படிச்ச இதை வந்து வீணாக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக இந்த நேரத்தை ஒதுக்கின ஆனந்தி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அனைவரும் களம் அமைத்து தந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றிடாமா, நன்றி நன்றி. மிகச் சிறப்பு. தொடர்ந்து நம்ம கார்ச்சேந்தனை பேச வைக்கிறோம். உங்களை மாதிரி இப்ப பரிபாடல அம்மா பேசுற மாதிரி அவரும் பேசுவாரு கூடி சீக்கிரம்.
கண்டிப்பா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
நன்றிங்க.
நன்றிடா.
அவங்களுக்கும் வந்து நம்ம பேசும்பொழுது அந்த திரையை பார்த்து பார்த்து பேசணுங்கிற ஆவல் அவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். நம்மளும் 4 பேர் முன்னாடி பேசணுமே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஆர்வத்துலதான் வந்து கலந்துகிட்டாங்க.
ஆமா, நான் கவனிச்சிருக்கேன்.
வாய்ப்புக்கு நன்றி.
நிறைய முறை நீங்க பரிபாடல் பேசும்போது அவன் பின்னாடி வந்து ஸ்கிரீனை எட்டி எட்டி பார்த்துட்டே இருப்பான். நான் கவனிச்சிருக்கிறேன். மகிழ்ச்சிடா. நன்றி நன்றி. அடுத்து அமிழ்தினி அம்மா இருக்காங்கடா பக்கத்துல? அம்மா அப்பா யாராவது இருந்தா பேச சொல்லுங்க. வணக்கம்
இப்படி இருக்காங்களா?
காயத்ரி.
மேடம் இருங்க. ஆனந்தி இருங்க ஆனந்தி.
சரி சரி, பரவாயில்ல. வந்துருச்சு.
நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கேம்மா. வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேடம். ரொம்ப மகிழ்ச்சி மேடம்.
வணக்கம்.
தொடர்ந்து உங்களுடைய மேடம் கேக்குதுங்களா?
கேக்குது சார், சொல்லுங்க சொல்லுங்க.
தொடர்ந்து இந்த தமிழ் சார்ந்த நிகழ்ச்சிகளை நீங்க தொடர்ந்து நடத்தின்னு வர்றது எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. அதுலயும் வந்து அமிழ்தினிக்கு வந்து நீங்க தவறாம வாய்ப்பு கொடுக்கறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய பெருமையா இருக்கு. பாப்பா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எளிதா வந்து அவங்க மனப்பாடம் பண்ணிடுறாங்க. எதை கொடுத்தாலும் அவங்க ரொம்ப வேகமா மனப்பாடம் பண்ணிடுறாங்க. அது அர்த்தத்தோட சொல்லணும்ன்றதுதான் ஒரு முனைப்பா இருந்தது. பட் நிகழ்ச்சியை ஆரம்பிக்கும் போது எல்லாரும் வந்து தொடர்ந்து சொல்லிடுறாங்களே அப்படின்னு நானும் அப்படியே சொல்லிடுறேன் அப்படின்னுட்டு அவங்க வேகமா முடிச்சிட்டாங்க.
இல்ல இல்ல, நம்ம இன்னைக்கு வந்து வெறும் மனன பயிற்சி தான். இன்னைக்கு நம்ம பொருள் சொல்ல சொல்லல யாரையும், அதனால குறை இல்லை. அருமையா சொன்னான். கொஞ்சம் ஆடியோ தான் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுச்சு, இருந்தாலும் குழந்தை சத்தத்துல நல்ல அதிகமா பேசுறதுனால நல்லா கேட்டுச்சு. ஒன்னும் பிரச்சனை இல்லை, குறை இல்லை.
தொடர்ந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள்ல பாப்பா பங்கெடுக்கிறதுனால அவங்களுடைய அந்த தமிழ் உச்சரிப்பும் தமிழ் ஆர்வமும் தமிழ் மீதான அந்த பற்றும் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுன்னு தான் இருக்கு. இதுல பல சந்தர்ப்பங்கள்ல நாங்க அதை பார்த்துன்னு இருக்கிறோம். இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை மூலமா நிறைய குழந்தைகளை நீங்க வந்து முன்னெடுத்துன்னு இருக்கீங்க. அதற்காக வந்து எங்கள் சார்பாகவும் அமிழ்தினி சார்பாகவும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கின்ற அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள்.
நன்றி சார்.
நன்றி ஆனந்தி.
நன்றி.
நன்றி சார்.
நன்றிம்மா. நன்றி காயத்ரி. நன்றி சார். ஆமா, நம்ம தமிழால் இணைவோம்ல குழந்தைகள் நிகழ்வுனாலே அவங்க தனி இடம் கொடுத்துருவாங்க. அதுவும் நம்ம தொடர்ந்து குழந்தைகள் நிகழ்ச்சி நம்ம நடத்துற திட்டத்துல தான் நம்ம இருக்கோம். தொடர்ந்து செய்வோம். உங்கள் இருவருக்கும் அவளை நல்ல பயிற்சி கொடுத்து, ஏன்னா ஒவ்வொரு குழந்தைகளுக்குமே பெற்றோருடைய பின்புலம், அதே மாதிரி ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பு அவசியம் வேணும். அந்த விதத்துல அமிழ்தினியும் கொடுத்து வைத்தவள். நீங்க ரெண்டு பேருமே அவளுடைய முன்னேற்றத்துக்காக நிறைய உழைக்கிறீங்க. இன்னும் இன்னும் அவ மேல வர்றதுக்கு தமிழால் இணைவோம் சார்பில் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துகளும் நன்றியும். இந்த மூன்று குழந்தைகளுக்கும் நன்றிம்மா.
மிக்க நன்றி மேடம்.
மிக்க நன்றி.
நன்றிடா. நமச்சிவாயம், கார்ச்சேந்தன், அமிழ்தினி மூவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, இந்த பெரியவங்க வாழ்த்தெல்லாம் உங்களை இன்னும் இன்னும் உயர்த்து கொண்டு போகும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் நல்ல தமிழ்ல உச்சரிச்சு பேசணும். இன்னும் இன்னும் நிறைய நிகழ்ச்சியில கலந்துக்கணும். சரியா? நம்ம அடுத்த மாச நிகழ்வுல இப்பயே பேரை கொடுத்துருங்க. சரியா? தந்தை பத்தி பேச கருத்தரங்கம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம்ல, அதுல நான் காத்துட்டு இருக்கேன். யாரெல்லாம் பேர் கொடுக்க போறீங்கன்னு பாக்குறதுக்கு. அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இணைப்பில் இணைந்திருந்து ஆரம்பத்திலிருந்து கேட்டு கருத்து சொன்ன தலைமைச் செயலர் சுப்பிரமணியம் ஐயா, நம்முடைய வாழும் வரலாறு கூட்டு மாவட்ட ஆளுநர் கோபால் ஐயா இருவருக்கும் பணிவான நன்றியை சொல்லிக்கொண்டு களம் நிறுவனர் அவர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. அவருடைய கருத்திற்கும் நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சிறப்பு. உண்மையிலேயே கேட்டு ரசித்தேன். அதுவும் வந்து குழந்தைகள் மழலைகள் வந்து அதுவும் இங்கே இருக்க குழந்தைகளை அங்க பேச வாய்ப்பு கிடைக்காத குழந்தைகள், அதாவது வாய்ப்பு கிடைக்காதுன்னா தமிழை பேசக்கூடிய சூழலில் இல்லாத குழந்தைகள் இதை கற்றுக்கொள்வது, அதை அவர்கள் உச்சரிப்பது, இதெல்லாம் மிகவும் மகிழ்ச்சி. எந்த மாற்று கருத்தும் இல்லை. உண்மையிலேயே கேட்டு ரசித்தேன். அதே நேரத்துல பேச்சுன்ற முறையில நீங்க சொன்ன அதே கருத்துக்கள் தான். அமிழ்தினி, நீங்க வந்து நல்லா இருந்துச்சுன்னா நீங்க குரல் நல்லா, அதாவது பயம் இல்லை, உங்க உச்சரிப்பு நல்லா இருந்துச்சு, தைரியமா பேசுனீங்க, ப்ரெசன்டேஷன் நல்லா இருந்துச்சு. அது இன்னமும் நீங்க கொஞ்சம் நிறுத்தி நிதானமா போனீங்கன்னா உங்களுடைய, அதாவது ஆத்திச்சூடின்னு மட்டும் இல்லை, எந்த பேச்சா இருந்தாலும் நீங்க ஆங்கிலத்திலேயே பேசுனீங்கன்னாலும் அது அந்த இடத்துல நிறுத்தி நிதானமா போனீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். இதுதான் அந்த ஒரு வகை தான். உங்ககிட்ட நான் வேற எந்த, அதாவது இது எல்லாமே முன்னேற்றங்கள் சார்ந்த, இது குறை அப்படின்னு நான் சொல்லலை. அதே மாதிரி மற்ற ரெண்டு பேரு, அதாவது இந்த வயசுல நீங்க இதை பேசுனது உண்மையிலேயே பெருசுதான். ஆனா இருந்தாலும் நான் கொஞ்சம் எப்பயுமே கொஞ்சம் அதிகமா ஆசைப்படுவேன் அப்படின்றதுனால இன்னும் கொஞ்சம் நீங்க வீட்டுல இன்னும் 2-3 வாட்டி சொல்லி பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். அதாவது பயிற்சி இன்னும் கொஞ்சம் தேவை. ஆனால் உங்க வயசுக்கு நீங்க இதெல்லாம் சொல்றீங்கன்றதே எனக்கு பெருசா இருக்கு. பட் அதோட ஏன்னா அந்த அதை சொல்லிட்டா நீங்க நிப்பாட்டிட்டீங்கன்னா என்ன பண்றது? இதுவே போதும், நாங்க தேர்வு மதிப்பெண் மட்டும், நாங்க தேர்ச்சி மதிப்பெண் மட்டும் வாங்கிக்கிறோம், இல்ல இல்ல எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு அடுத்த நிலைக்கு உண்டான மதிப்பெண் தான் நான் யோசிக்கிறேன் என்பதை சொல்லி உண்மையிலேயே ரசித்தேன். இன்னும் அடுத்த நிலைக்கு நீங்க வரணும். நீங்க சொன்ன மாதிரி உங்க அம்மா பேசுற மாதிரி நீங்க அடுத்தது பேச ஆரம்பிக்கணும், அதுக்கு வந்து அடுத்த நிலைக்கு வரணும் அப்படின்றத எதிர்பார்க்கிறோம். அனைத்து 3 குழந்தைகளுக்கும் அவர்களுடைய பெற்றோர், ஆசிரியர் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகச்சிறந்த ஆனா அவங்கள பாராட்டின நம்ம 2 ஐயாக்களுக்கும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தான் வாழ்த்துக்கள் சொல்லி இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்கிறோம்.
நன்றி, வணக்கம்.